Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்னைக்கு நம்ம கடையோட லஞ்ச் சீரீஸில் தம் போட்டு செய்கிற சாம்பார் சாதம் நம்ம மாஸ்டர் எப்படி செய்கிறாருன்னு பார்க்கலாமா? அதுக்கு டவியில் ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் 3 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1 ஸ்பூன் வெந்தயம். இந்த சாம்பார் சாதத்தில் வெந்தயம் போட்டு செய்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு, அப்புறம் காரத்துக்கு காஞ்ச மிளகா ஒரு 7லேருந்து 8 காஞ்ச மிளகா நல்லா கிள்ளி போட்டிருக்காங்க. அது கூடவே ஒரு கை நிறைய நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து இதை பொரிய விடுவாங்க. இந்த தாளிப்புக்கு போட்டிருக்க எல்லாமே நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிறாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வெடிச்சு வந்துருச்சு. இப்போ இது கூடவே ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா பெருசு பெருசாக நறுக்கி அதையும் இது கூட வந்து போட்டுக்கிறாங்க. சாம்பார் சாதத்துக்கு நிறைய வெங்காயம் போடணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி வெங்காயம் ரொம்ப வதங்கி ரொம்ப பொன்னிறமாக பிரியாணி மாதிரி வரணும்னு அவசியம் இல்லை. அதனால வெங்காயம் போட்டு லைட்டாக கலந்து விட்டால் போதும். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் பெருங்காயம், அப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டு அதையும் இது கூட நல்லா கலந்து விட போகிறாங்க. ஒரு நிமிஷத்துக்கு இது நல்லா கலந்து விட்டு அந்த மஞ்சள் எல்லாம் வெங்காயத்தோட நல்லா சேர்ந்ததுக்கப்புறம் இது கூட தக்காளி. சாம்பார் சாதம்ன்றதுனால வெங்காயத்தை விட தக்காளி தான் கொஞ்சம் அதிகமாக போடணும். அதனால 3 பெரிய வெங்காயம் எடுத்தால் 4லேருந்து 5 தக்காளி போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால 4லேருந்து 5 தக்காளி வந்து போட்டிருக்காங்க. அதையும் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி போட்டிருக்காங்க. இப்போ தக்காளி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட காய் போட்டுக்கிறாங்க. இன்றைக்கி சாம்பார் சாதத்துக்கு நம்ம எடுத்திருக்க காய் பார்த்திங்கன்னா முள்ளங்கி, சொரக்காய், அப்புறம் முருங்கைக்காய். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு எந்த காய் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதோ அதை வச்சு தாங்க சாம்பார் சாதம் செய்கிறோம். இன்றைக்கி முள்ளங்கி, சொரக்காய், முருங்கைக்காய் வச்சு பண்ணுறோம். மற்ற காயெல்லாம் போட்டு செய்கிற சாம்பார் சாதத்தை நான் இன்னொரு நாள் அப்லோட் பண்ணுறேன். இப்போ 2 கிலோ சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். அதனால ஒரு 3 லிட்டர் தண்ணி வந்து ஊற்றிருக்காங்க. தம் போட்டு செய்கிறதுனால தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்காங்க. இப்போ இந்த தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வந்து கொஞ்சம் நுரக்கட்டி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து அரிசி போட போகிறோம். 2 கிலோ அரிசி எடுத்துருக்கோங்க. அதை நல்லா கழுவி இது கூட போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இதை தம் போடுறதுனால காய் ஃபுல்லாக வேகிறதுக்கு முன்னாடியே வந்து அரிசி போடணும். நம்ம போட்டிருக்க காயும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து வெந்துடும். அதனால தான் நம்ம தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே அரிசியை போட்டாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து கொதிக்க விடணும். ஏன்னா நம்ம போட்டிருக்க ரைஸ் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு அரிசி, அது கண்டிப்பாக வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ இந்த 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு சாதம் வந்து ஒரு பாதி வந்து வந்திருக்கும். காயும் பார்த்தீங்கன்னா நல்லா முக்கால்வாசி வந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணியும் பார்த்தீங்கன்னா அரை பாதி நல்லா வத்தி போயிருக்கும். இப்போ இது கூட மாஸ்டர் கொஞ்சம் புதினா அப்புறம் நிறைய கொத்தமல்லி போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறாங்க. இந்த ஒரு லைட்டாக புதினா போடுறது வந்து ஃப்ளேவர் வந்து நல்லா எடுத்து கொடுக்குங்க. அதுக்காக தான் இந்த இடத்துல புதினா போடுறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாங்க. பாருங்க, தண்ணியே இல்லை, சாதமும் நல்லா பெருசு பெருசாக வந்துடுச்சு. இப்போ இந்த இடத்துல தான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்க துவரம் பருப்பு நல்லா ஒரு 1/2 கிலோ துவரம் பருப்பை நல்லா மசியிற மாதிரி வேக வச்சு அதை எடுத்து இது கூட ஊற்றிக்கிறாங்க. பருப்பை வந்து நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஊற்றுனீங்கன்னா தான் நமக்கு சாதத்தோட நல்லா சேர்ந்து வரும். அதனால தான் பருப்பை இப்போ போடுறாங்க.
இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் புளி தண்ணி நல்லா ஒரு ஆரஞ்சு சைஸ் புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்து அதை வந்து இது கூட வந்து ஊற்றிக்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி ஊற்றின தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வற்றி போயிருந்தது. இப்போ இந்த புளி தண்ணி மட்டும் போதும் நம்ம தம் போட்டு வைக்க. இப்போ இந்த புளி தண்ணியிலேயே நம்ம தம் போட்டோன்னா சாம்பார் சாதம் கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்துருங்க. இப்போ இந்த புளி தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 50 கிராம் வந்து சாம்பார் பொடி போட்டுக்கிறாங்க. சாம்பார் பொடியோட வீடியோ நாங்கள் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறோம். இப்போ இந்த சாம்பார் பொடியும் புளி தண்ணியும் அந்த சாதத்தோட நல்லா வந்து கலந்து விட்டுக்க போகிறாங்க. இந்த மசாலா புளித்தண்ணி எல்லாமே ஃபைனல் ஸ்டெப்பாக போட்டு தம் போட்டாதாங்க சாம்பார் சாதம் வேறு லெவலில் வரும். அதனால தான் கடைசியாக போடுறாங்க. இப்போ பாருங்கள், சாதம் எல்லாம் நல்லா முக்கால்வாசி வெந்து வந்துருச்சு. காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கடைசி ஸ்டெப்பாக இந்த சாம்பார் சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் தம் போட்டு எடுத்தால் நம்ம சாம்பார் சாதம் ரெடி ஆகிடும். இந்த தம் போட்டு எடுத்த சாம்பார் ரைஸை சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. அது கூடவே நம்ம கடையில் மீல்ஸ்க்கெல்லாம் செய்கிற ஒரு பொரியலும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த வெரைட்டி ரைஸ் லிஸ்ட்டில் சாம்பார் சாதம் மட்டும் இல்லாமல் கீரை சாதம், பிரிஞ்சி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம்னு எல்லாமே நம்ம கடையில் கொடுக்குறோம். கண்டிப்பாக நம்ம கடையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை சாதத்தோட வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம கடையோட மெனு ப்ரிப்பரேஷன் வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஹோட்டல் ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க.